ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. கண்ணியமாய் கடமை தவறாமல் இன்சொல் பேசுபவரும், இனிமையா அருமையா மற்றவரை அனுசரித்து செல்பவரும், தம்மை போல் மற்றவரும் நேசிப்பவரும், கல்நயமிக்க கவர்ச்சியான கட்டழகை பெற்ற மிருகசீரிஷம் புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த கண்ண மிதுன ராசியில் உதித்த மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி. தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைத்து மற்றவர்களுக்கு வாழ்வதற்கு ஏணிப்படியாக இருக்கும் மிகவும் சந்தோஷமான சமாதானப்படுத்த ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த மிதுன ராசி உதித்த மகா யோகவான்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த ரெண்டு வருட காலங்களை காட்டும் நாளை நடக்கும் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுகின்றன. உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய இரண்டு காரகத்தை பெற்ற குரு பகவான் உங்கள் ராசியிலேயே உட்காரும் பொழுது உங்கள் ராசியிலிருந்து அவருடைய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிகவும் விசேஷமான ஆட்சி யோகத்தை தந்து உங்களுக்கு லட்சுமி யோகத்தை தரப்போகிறார். மிதுன ராசியில் இருந்தவாறு குரு பகவான் நாளை மதியம் ஒன்று பதினேழுக்கு, அதாவது சதுர்த்தசி திதியில் உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் பன்னிரெண்டு கூடிய சுக்கிர பகவான் நட்சத்திர அதிதேவதையான சதுர்த்தசி திதியில் வருகின்றார். இந்த சதுர்த்தசி திதியில் வரும் பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்கள் யோகம், அதியோகம், செல்வாக்கு யோகம், லட்சுமி யோகம் கிடைக்கப் போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கை இருளில் இருந்த வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரப்போறீங்க. மிதுன ராசிக்காரர்கள் நாளை முதல் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து மிகப்பெரிய தனக்கார பட்டியலில் வரப்போறீங்க. நாளை மதியம் ஒன்று பதினைந்து ரிஷபராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்கு வருவது விசேஷ தனயோகம். இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு உட்கார்ந்து அவருடைய ஐந்தாம் இடம் என்று சொல்ல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவருள் கிடைக்கும். குழந்தை குழந்தைகளால் பேரின்பம் கிடைக்கும். மிகப்பெரிய தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். சிலர் கும்பாபிஷேகம் பண்ணி கோயிலுக்கு திருப்பணிகளுக்கு நலப்பணிகளை செய்வார்கள். சிலர் குலதெய்வத்தின் குருவருளால் மிகப்பெரிய புதையல் யோகம், பாக்கிய யோகம், லாட்ரி யோகம் கிடைக்கும். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் அவருடைய ராசிக்கு ஏழாவதை பார்க்கும்போது மனைவழி ஆதரவுகள் வந்து கிட்டும். நல்ல கூட்டாளிகளால் பங்குகள் ஆசீர்வாதங்கள் கிட்டும். நாளை முதல் நல்ல பங்குதாரர்கள் கிடைத்து தொழிலில் சூடுபிடிச்சி மிகவும் யோகமான நிலையை அமைத்துக் கொள்வார்கள். அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு அவருடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்ல கும்பமனையை பார்க்கும்போது குதூகலம் கொடுத்து பதினாறு விதமான லட்சுமி கடாட்சம் கிடைத்து அஷ்டலட்சுமி யோகம் கிடச்சி நாளை முதல் நாளை மதியம் ஒன்று பதிலிருந்து உங்கள் வாழ்க்கை சீர்கெட்ட வாழ்க்கை உங்களுக்கு இனிமேல் மிக பெரும் தனயோகம் பெற்றவராய், பணயோகம் பெற்றவராய், பதவி மிக்க அரசியலில் ஆட்சி வசியம் பெற்றவராய், மற்றவர்கள் புகழ் போற்றும் மன்னவராய், மகா திண்ணியவராய் நாளை முதல் இந்த மிதுனராசிக்காரர் வளம் வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஏறுமுகம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை இன்னும் யோகம் விரித்தடைய நீங்கள் மதுரை கள்ளழகரை சென்று வழிபட்டு வரலாம். புதன் பகவானுக்குரிய திருத்தலம் கள்ளழகர், மதுரை கள்ளழகரை வழிபட்டு அவருடைய வழிபட்டு போல் யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் நீங்கள் ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டு யோகத்தை விருத்தி பெற்றுக் கொள்ளலாம். நாளை முதல் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய திண்ணியம் எடுத்து மெகா தனவந்திர பாட்டி நாளையிலிருந்து இந்த மிதுனராசிக்காரர் வருவது உண்மை, உண்மை, உண்மை.